பாரத் பார்தி, பாரத் பார்தி.
அனைவருக்கும் வணக்கம். இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் இந்தியாவிற்கு மாபெரும் சேவை செய்துள்ளார். அவரது நூற்றி ஐம்பதாவது ஜெயந்தி விழாவை இந்தியா முழுவதும் மிக பிரமாதமாக நடத்தி அவரது புகழை உலகமெங்கும் பரப்பச் செய்ய வேண்டும் என்று ஒரு சிறப்பான மாநாடு குஜராத் மாநிலத்தில் கவேடியா ஏக்தா நகரில் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு ஆகிய மூன்று தினங்களில் இந்தியாவின் பல மாநிலங்களில் இருந்து பிரதிநிதிகள் வரவழைக்கப்பட்டு ஆலோசனை கூட்டம் மாநாடாக நடத்தப்படுகிறது. இந்த கூட்டத்திற்காக சென்னையில் இருந்து பதினான்கு பேர் கொண்ட குழு செல்கிறது. இந்தியாவின் இரும்பு மனிதர் புகழை உலகம் முழுவதும் பரப்புவோம். ஜெய்ஹிந்த். அனைவருக்கும் வணக்கம். இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் இந்தியாவிற்கு மாபெரும் சேவை செய்துள்ளார். அவரது நூற்றி ஐம்பதாவது ஜெயந்தி விழாவை இந்தியா முழுவதும் மிக பிரமாதமாக நடத்தி அவரது புகழை உலகமெங்கும் பரப்பச் செய்ய வேண்டும் என்று ஒரு சிறப்பான மாநாடு குஜராத் மாநிலத்தில் கவேடியா ஏக்தா நகரில் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு ஆகிய மூன்று தினங்களில் இந்தியாவின் பல மாநிலங்களில் இருந்து பிரதிநிதிகள் வரவழைக்கப்பட்டு ஆலோசனை கூட்டம் மாநாடாக நடத்தப்படுகிறது. இந்த கூட்டத்திற்காக சென்னையில் இருந்து பதினான்கு பேர் கொண்ட குழு செல்கிறது. இந்தியாவின் இரும்பு மனிதர் புகழை உலகம் முழுவதும் பரப்புவோம். ஜெய்ஹிந்த்.
பாரத் பார்தி, பாரத் பார்தி.